அகிளாண்டோட்டி ப்ரண்டண்டண்டயீரிய அப்பிரமேய பார்கம அனந்தக்கல் வைபவிய சுரவரக ஜடா மஹாந்த படல பாடல பாடனபாங்கங்குரதருணச்சிரியநட்சமூஹாதனுண்டபூத்திரேதிவாரிபூடிதனபுஷ்க்கோத்திரதத்தபரிபூர்ணிமதிரகரவிதரிபுநமனிய ஜகதண்டீலாச்சரோடிகவியோபநல்பேசகணேரோ விரஸ் अस्त्रनायक आदू पूजितनायक आदिपूजित विघ्नेशर से मेरमंदर श्री शैलपुरी क्षेत्रे निवासभूत श्री सुखवणेश्वरस्वामीन प्रियपुत्र श्रीवलभासनाथ राजगणपते पिपूरण अनुग्रह कृपाटाक्ष वीक्षण வரப்பசியலாம் அனதம் பிரதி ஆகதமீராஜபலவித கைங்கரியம் அவசியம் அஹ் கத்தியம் கத்தவியம் பிரேரம் சர்வதே ப धनऊपकारीण धान्योपकारीण शरीपकारीण शरीर कैंकर्परा वाक्सहायका क्षेम स्थर्य वीर्य विजय अभय आयु आरोग्य ऐश्वरियादीना अभिवृद्ध्यर्थ अन्नपान गृहाराम वस्त्र सौभाग्यद्रव्य पशुपत्नी पति पुत्रसक विद्याधन एहिका भोग अवाप्तर्थम मनस संतोष प्राप्तर्थम मनस संकट निवारणता सिद्धर्थम मनसि चिंतित असाध्य साधक अप्राप्य प्राप्यक जगन मंगल दायकै श्री वल्लभ बासनाते राजगणपतेह पादारविंद स्मरण मात्रेन दर्शन मात्रेन आनुकुल यथा सिद्धर्थम हित दृष्टि अहिदा दृष्टि पर दृष्टि सर्व दृष्टि सर्प समस्त विद दृष्टि बाधा निवारणता सिद्धार्थम हित शत्रु अहित सर्वशत्रु, सर्पशत्रु, शत्रु सर्व शत्रु समस्त विद शत्रु बाधा स्वगति सपियोतिया सोपानते

मदाशितिजनवान, वर्त्यर्थार्थ, मो मगरवाहा जपासा स्तल्ली हटास्तो, तरे कर्मनिर्विघ्न, उत्तरोत्तरांवर्धिन, सर्वा संपत्तान, धर्मशोभन, सुस्पंद कर्मेन, यह कालो वाच्यद, வர் ராஜகணபதி சுவாமிக்கு கல்யாணோத் வைபவத்தினை முன்னிட்டு ரக்ஷாபந்திரம் என்று சொல்லக்கூடிய காப்பு கட்டும் நிகழ்ச்சியானது எம்பெருமானுக்கு நடைபெறுகிறது வாத்தியம் முன்னிட்டு எம்பெருமானுக்கு வஸ்திரம் சாற்றும் நிகழ்வானது நடைபெற உள்ளது எம்பெருமானுக்கு வஸ்திரம் சாத்துவதனால் லோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஏழ்மைகளும் விலகுகிறது என்பதாக பாவித்து இப்பொழுது எம்பெருமானுக்கு வஸ்திரமானது சாற்றப்படுகிறது வாத்தியம் స్వాధియో మనసాయంతం నివాధాపరివేదాగా జాయమాన అంధీరా దవయమున్నయంతి స్వాధుయో మనసా దయ ఓం యువాసువాసా పరివేదా సభుశ్రేయాన్ పవతి జాయమానరాజ కవచమున్నయంతే స్వాధుయో మనసా దేవయంతం జువాసు పరివేదా తబుశ్రేజా పవతి జాయమాన అంధరాజ కవచమున్నయంతే

யக்னோபவீதம் யக்ஞோபவீதம் என்றால் பூனல் என்பது பொருள் வல்லபாம்பிகையுடன் நம்ம ராஜகணபதி சுவாமிக்கு யக்ஞரக்ஷகர்னு பேர் விநாயகருக்கு எங்கெங்கெல்லாம் யாகம் நடக்குதோ அந்த யாகத்தை கண்ணினாலே காத்திருப்பவர் யாகத்திற்கு பிரியமானவர் எம்பெருமான் ராஜகணபதி அவ்வகையிலே இன்று முதல் எம்பெருமான் இல்லறம் நோக்கி பயணிப்பதாக பாவித்து எம்பெருமானுக்கு பூனல் சாற்றும் நிகழ்வானது நடைபெறுகிறது சௌவர்ணம் கார்ம் வாதவிதிமர்ஜோதி மந்திரத சுவர்ஜோதிபவீதாரணமுஹூர் அஸ்தி மக்திருண் அடுத்தபடியாக எம்பெருமானுக்கு வல்லபாம்பிகை உடனவர் ராஜகணபதியும் வல்லபாம்பிகையும் கிழக்கு மேற்காக வந்து வந்து ஆவலோடு எதிர்பார்க்கின்ற சங்கராபரணம் என்று சொல்லக்கூடிய ராகத்தினாலே மாலை மாற்றுதல் நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது சங்கராபரணத்தினாலே மாலை மாற்றும் கீர்த்தனை स्वाम सदेश्वर विरोध नवा ஃபலனைமலாபுத அஷ்வாய சரித்தரிர் ஓம் புஷ்பே பதோபதி ஃபலனைரூத்த அஸ்வாய சதித்வர் தவ நமோ விரபதே நமோ ஜனபதே நம பிரமத பதே நமஸ்தேஸ்லூராஜன் விநி அடுத்தபடியாக வல்லபாம்பிகை உடவர் ராஜகணபதி சுவாமிக்கு கணுப்பிடி என்று சொல்வார்கள் கண்ணு பட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சுவாமிக்கு சமயம் பிடி வைத்து சுத்தி ஒரு திக்குலையும் அந்த சுத்தி அன்னத்தை போடுவார்கள் கணப்பிடி ஆனந்த பைரவி ராகத்தினாலே ஊஞ்சல் லாலி ஓட சேதன முகூர்த்தகஸ்தி பவந்தோ மகாந்தோனுஹந்தோ சுபமுஹூர்த்தோஸ்தூ அடுத்தபடியாக வல்லபாம்பிகையுடன் நம்ம ராஜகணபதிசுவாமிக்கு மதுபர்க்கம் என்று சொல்லக்கூடிய பால்பழம் எம்பெருமானை சந்தோஷிப்பதாக பாவித்து நம் வாழ்விலே சந்தோஷம் ஏற்படுவதாக பாவித்து இப்பொழுது வல்லபாம்பிகையுடன் ராஜகணபதி சுவாமிக்கு மதுபர்க்கம் என்று சொல்லக்கூடிய பாழ்பழம் கொடுக்கும் நிகழ்வானது நடைபெறுகிறது ராகம் கல்யாண வசந்தா

ಓಂ ಮಧುಬರ್ಗದ ಮುಹೂರ್ತ ಅಸ್ತವಂತ ಮಹಾಂತ ನ ಗೃಹಂತೋ ಶುಭ ಮುಹೂರ್ತ ಸುಪ್ರತಿಮಸ್ತೂ ಅರ್ಧಪಡಿಯಾಗ ಮಾಂಗಲ್ಯ ರಾಜಣಪತಿಸ್ವೀಕ್ರುಮಲ್ಯ್ಯಪೂಜೈ ಮಾಂಗಲ್ಯಾರಣಮ இன்னும் சிறுமணி நேரத்துலியளவிலே நடைபெற உள்ளதால் கல்யாணமாகாத பக்தர்களுக்கு கல்யாணமாக வேண்டுமாய் பாவனை செய்து கல்யாணமான சுமங்கலிகள் அனைவரும் தீர்க்க சௌமாங்கல்யத்தோடு இருப்பதற்காகவும் நமது வல்லபாம்பிகை விட சுவாமிக்கு இப்பொழுது மாங்கல்ய பூஜையானது நடைபெற உள்ளது

இப்பொழுது வல்லபாம்பிகை உடன ராஜகணபதி சுவாமிக்கு இந்த திருக்கல்யாணத்திலே முக்கிய பங்காக வீட்டிற்க கூடிய கன்னியகாதானம் என்று சொல்லக்கூடிய வைபவமானது நடைபெற உள்ளது அதற்கு முன்னதாக பிரவரம் என்று சொல்வார்கள் பிரவரம் என்றால் ஒரு குலத்திற்கு ஒரு கன்னிகையை தானம் செய்வோமேயானால் அந்த குலமானது மூன்று தலைமுறைகளை நன்கு தெரிந்திருக்க வேண்டும் அவ்வகையிலே விநாயக பெருமானுடைய கொள்ளு ஆகிய சாந்த சர்மனர் என்று சொல்லக்கூடியவர் விநாயக பெருமானுடைய தாத்தாவாகிய ஈஸ்வர சர்மனர் பெருமானுடைய தந்தையாகிய சிவசர்மனர் அடுத்தது விநாயகர் இப்படி ஒரு கன்னிகையை தானம் செய்வோமேயானால் அந்த தானம் செய்வதினால் இருபத்தி ஒரு தலைமுறை எம்பெருமானிடத்திலே நேரடியாக சொர்க்கலோகம் அடைவார்கள் என்பது சாஸ்திரங்கள் நமக்கு எடுத்து கூறுவது அவ்வகையிலே எம்பெருமானுடைய மூன்று தலைமுறைகளை சொல்லி அதேபோல வல்லபாம்பிகையினுடைய மூன்று தலைமுறைகளையும் சொல்லி அந்த பிரவரம் என்று சொல்லக்கூடிய வைபவமானது நடைபெற்று அதனைத் தொடர்ந்து கல்யாணம் கன்னியகாதானமானது நடைபெற உள்ளது

விநாயக பெருமாணுடைய பிரவரமானது இம்பெருமானிடத்திலே சேர்க்கப்படுகிறது அநாதிகோத்தூத்த லோகநே ஆதிகோத்தம் தேவீம் லோகசாந்தையே பரசிவரமேஸ்வர பராபரஞ்சோதிப்பரமாத்மா பஞ்சாருஷேய பிரவரான்வித பரசிவோரோ கலாதனவர்ணபந்தாத்மகஷடவிகலபுவனிதிதம்ஹாரோபாவனுபஞ்சகம் பண்ணிய सकल निष्कूप नप्त्रे परशिव से सिद्धांत प्रसिद्धेश्वर दस्ता अठश्वर्यपाकमोन्मण रमणीरमण से सदाशिवर्म पौत्रा जन हृत्सरोज सरोज निल सेमूर्तिगुनायुध गौरियांबिकरमणीरम से ईश्वरशर्मणपुत्रा परशिवगोत्रोद्भवाय सर्वलोका वशंकरणाय सकल विघ्न निवारकाय सकल कार्य सिद्धिप्रदा पुरी क्षेत्रे निवासभूतायदजितयकाय आदिपूजितयकाय श्री स्वर्णिशनाथ सुखवणेशरस्वामीन प्रियकुमराय श्री ராஜகணபேஷ் வராய அடுத்தபடியாக அன்னை வல்லபாம்பிகியினுடைய பிரவரமானது அம் அன்னையினுடைய திருவடியிலே சேர்க்கப்படுகிறது பரஷக்தி பரஷக்தி பரா பரசக்தி திரயா ரிஷேய்பவரா அன்வித பரஷக்தி கோத்தோவிய பூராதிசப்லோகா வைக்குண்டன பரிவர்த்தமான பரவாசுதேவசர்மஹிரீம்

नायिका जय जय जप्य जय शब्दपरस्तुतिपर कारिणी ई जगदंब मदंब गनवासी इच्छा ज्ञान क्रिया त्रिशक्ति ज्ञानक्रियाशक्तिगुणात्मकस्वू श्रीवल नामनीम इं कन्या श्रीराजगणपतेः शर्मदेव राय हिरण्यगर्भगर्भस्थं हेमबीजं विभावसोः अनन्तपुण्यफलकम् अधः शास्त्रिं प्रयच्छ மகாந்தோ ோ மகோன் இப்பொழுதுஸ்வியுடைய திருக்கல்யாணத்தின் முக்கிய பங்காதிக்கு கூடிய திருமாண்டலிய தாரணமானது அம்பிகைக்கு நடைபெறுகிறது ஓய் ओ पैताम्बरन का बरनेर युताम दास्यामी गनपदे तुग्यम गनलोकत तुगीशया गन्याम हेमवतीम गन्याम गौरीम शौरीम महोदरीम आताम्रपाद कमलीम सर्वेश्वरीम नमोस तुदेव पानी बद्मवल लभयास्तु पानी येन पानी, पानी गुहानार्थम ये लोका नुक्त्राहि मुखांगल्यारिण मुहूर्त महांत अनगृहणंत शुभ मुहूर्तस्तः तो सुप्रतिमस्तू विश्वे नक्षत्रारी रूपम अश्विनो व्यातम इष्टम मनिषाने अमुम मनिषाने सर्वम मनिषाने मांगल्य दारण मुहूर्ता सिद्ध भवंता महांता न जन्हंतो सुबमुहूर्तो